மீண்டும் ஒரு மீடியாகோவாட்ச் நிகழ்ச்சியினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நாடளாவிய ரீதியில் இருக்கின்ற கையடக்க தொலைபேசிகளை பயன்படுத்தி ஊடக செயற்பாட்டில் ஈடுபடுகின்ற ஊடகவியலாளர்கள் அவர்களுடைய கிராம பகுதிகளிலிருந்து எங்களுக்கு அனுப்பி வைத்திருக்கின்ற தகவல்களை உங்களோடு நாங்கள் பகிர்ந்து கொள்ள இருக்கின்றோம். பிரதான மைய நீரோட்ட ஊடகங்களில் பதிவாகாத அவர்களுடைய கிராமப்புற செய்திகளை உங்களோடு நாங்கள் இந்த நிகழ்ச்சியினூடாக பகிர்ந்து கொள்கின்றோம். வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் போகலாம். இது மீடியாகோவாட்ச். கெக்கிராவ பகுதியில் அமையப்பெற்றிருக்கின்ற விசேட தேவையுடைய மாணவர்களுக்கான அரவணைப்பு நிலையத்தின் தற்போதைய நிலை.
கோவிட் நைன்டீன் கொரோனா தொற்று நாட்டிலே பரவ ஆரம்பித்ததை அடுத்து நாட்டின் அனைத்து பாகங்களிலும் ஊரடங்கு சட்டம் அமுலில் இருக்கின்றது. இந்த நிலையில் காலி மாவட்டத்தில் ஜிந்தோட்டை பகுதியில் இருக்கின்ற மக்கள் இந்த ஊரடங்கு சட்ட கால பகுதியில் இப்படியான சில பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்கின்றார்கள்.
கோவிட் நைன்டீன் கொரோனா வைரஸினால் காலி கிந்தோட்டை கிராமப்புற மக்கள் பலவிதமான பிரச்சினைகளை முகம் கொடுத்து வருகின்றனர்.
செல்லணும்னு கேட்டால் மக்கள் கடைக்கு சாமான்கள் வாங்க வர கூடிய நேரத்தில் ஒரு மீட்டர் பரத்தர வச்சு இடைவெளி வச்சு முகம் மோ ஆவரண பண்ணி இந்த மாதிரி நல்ல முறையில் நடந்து கொள்வாங்கன்னு சொன்னால் எங்களுக்கு மிச்சம் நல்லா.
அந்த வகையில் அப்பிரதேச மக்களின் கூட்டம் கடை தெருக்களிலும் வீதியோரங்களிலும் அல்லல் பட்டு திரிகின்றனர். மேலும் கடைகளில் தேவையான பொருட்கள் கொள்வனவு செய்ய முடியாமையும் அவர்கள் எதிர்நோக்குகின்ற ஒரு பிரச்சினையாகும்.
මේ කඩේ හරිම දුෂ්කරතාවයක් වෙලා තියෙන්නේ.
இங்கு கடைகளில் பொருட்கள் இல்லை. இந்த பகுதியில் முஸ்லிம் மக்களும் சிங்கள மக்களும் இருக்கின்றார்கள்.
මෙහි මුස්ලිම් ජනතාවත් ඉන්නවා, සිංහල ජනතාවත් ඉන්නවා.
அவர்களுக்கும் சிக்கலான ஒரு நிலைதான் ஏற்பட்டுள்ளது.
ඒගොල්ලන්ටත් හරිම දුෂ්කරතාවයක් තමයි වෙලා තියෙන්නේ.
அதே நேரம் எந்தவித பொருட்களும் இந்த பகுதிக்கு அனுப்பப்படுவதும் இல்லை.
ඒක නිසා කිසිම බඩු භාණ්ඩ රාශිය මෙහෙට එවෙන්නේ නෑ.
மரக்கறிகள் கிடைப்பதே இல்லை.
එළවලු එළවලු කියලා දෙයක් එන්නෙත් නෑ.
ஊரடங்கு சட்டம் அமுல்படுத்தப்பட்டதிலிருந்து இன்று வரை இரு வாரங்கள் நீடித்து வருகின்றது.
இல்லை, இது ஒரு பாரதூரமான நோய். இந்த கொரோனா நோய் என்பது மிகவும் பாரதூரமான நோய். இதிலே இதை தவிர்த்து கொள்ள வேண்டுமென்றால் முக்கியமாக மனிதர்கள் இதிலே வெளி மக்கள் வெளியில் வராமல் தங்களுடைய வீடுகளிலே அடங்கி இருக்க வேண்டும். எவ்வளவுதான் மக்கள் விழிப்புணர்வு ஊட்டப்பட்டாலும் அவர்கள் அவர்களுடைய சுபாவம் வெளிப்படுகின்றது. எனவே அந்த வகையிலே தான் அரசாங்கம் ஊரடங்கு சட்டத்தை அமுல் செய்து அவர்களை வீட்டுக்குள் நிலைய வைத்து வீட்டிலேயே இருக்கின்றார்கள். எனவே எந்த அளவுக்கு இந்த பாதிப்பை நாங்கள் தடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு மக்கள் இதுக்கு உதவி செய்ய வேண்டும், ஒத்துழைக்க வேண்டும். அந்த வகையிலே அவர்கள் வீட்டிலே இருந்து கொள்வதுதான் மிகவும் நன்றாக இருக்கும். இது.
அன்றாடம் தமது தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள முடியாமல் கடையின் உரிமையாளர்கள், அன்றாடம் தினக்கூலி வேலை செய்பவர்கள், பெண் தலைமைத்துவ குடும்பங்கள் பலவிதமாக பல பிரச்சினைகளுக்கு முகம் கொடுத்து வருகின்றனர்.
என்னண்டாக்கா ஒரு நாள் போட்டு ஒரு நாள் மூணு நாள் நிறுத்துகிறாங்க. இதனால தொழிலாளர்கள் தொழில் செஞ்சு கொள்றதே சரியான கஷ்டம்.
மக்களின் எதிர்காலம் குறித்து அரசாங்கம் செய்து வரும் அவசரகால நிலையை மக்கள் புரிந்து நடந்து கொள்வதனூடாக எதிர்நோக்கவிருக்கும் பேராபத்திலிருந்து எம்மை காத்துக்கொள்ள முடியும்.
கோவிட் நைன்டீன் கொரோனா தொற்று நாட்டிலே பரவியிருக்கின்ற சூழ்நிலையில் மக்கள் வீடுகளுக்குள்ளே அடைபட்டிருக்கின்றார்கள். ஆன போதிலும் இனிவரும் நாட்களில் நாங்கள் பொருளாதார ரீதியாக பல்வேறுபட்ட சிரமங்களுக்கு முகம் கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகும். இது இலங்கையில் மட்டுமல்ல, சர்வதேச அளவிலும் கூட பாரிய பொருளாதார நெருக்கடி ஒன்று உருவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. அதனை மையப்படுத்தி மொனராகலை தனமல்வில பகுதியில் இருக்கின்ற விவசாயிகள் முன்கூட்டியே தங்களுடைய எதிர்கால பொருளாதார நிலைமைகளை மையப்படுத்தி விவசாய நடவடிக்கைகளை மேம்படுத்துவதற்கான சில செயற்பாடுகளை முன்னெடுத்து வருவதாக எங்களுடைய பிராந்திய நிருபர் தெரிவிக்கின்றார்.
මේ මොනරාගල දිස්ත්‍රික්කයේ තනමල්විල කණ්ඩියපිට වැව ගම්මානයයි. කෘෂිකර්මාන්තය මත පදනම්ව මේ ගමේ ජනතාව ජීවත් වෙනවා. කොරෝනා වසංගතය හේතුවෙන් අනාගතයේදී ඇතිවිය හැකි ආහාර අර්බුදයට මුහුණ දීමට මේ ගමේ ජනතාව සූදානමින් සිටිනවා.
ඇඳිරි නීතිය දාලා තිබුණාට අපේ වැඩ කටයුතු අපිට කරගෙන යන්න පුළුවන්.
ஊரடங்கு சட்டம் அமுலில் இருந்தாலும் எங்களுக்கு எங்கள் வயல் வேலைகளை செய்து கொள்ள முடியும்.
කොහෙදින් වැඩ ඒ කට්ටිය හමුදා කිසිම බලා බලපෑමක් නෑ. පාරට බහලා ගිහිල්ලා වැඩ කරන්න පුළුවන්.
யாரும் எங்களுக்கு தடையாக இல்லை.
අපි ඉතින් කල්ලි හැන්දයක් නෑනේ, අපි අපේ වැඩ ටික කරගන්නේ.
எனவே எங்களது விவசாய நடவடிக்கைகளை செய்து கொள்ள எங்களுக்கு முடியுமாக உள்ளது.
ඒකෙන්ද පුළුවන් ඒක කරගන්න පාරට බහලා.
කුඹුරු ගොවිතැනට වගේම ගොඩ ගොවිතැන සඳහාත් මේ ගමේ කාන්තාවන් යොමු වී සිටින බව අප කළ සංචාරයේදී දකින්න පුළුවන්කම ලැබුණා.
අපට රජයෙන් අනුමැතිය දීලා තියෙනවා මේ ඇඳිරි නීතිය වෙලාවේ ගොවිතැන් කටයුතු කරගන්න පුළුවන් කියලා.
ஊரடங்கு சட்டம் அமுலில் இருந்தாலும் விவசாய நடவடிக்கைகளை மேற்கொள்ள முடியும் என எங்களுக்கு அரசினால் அனுமதி வழங்கியிருக்கின்றார்கள்.
ඒක නිසා අපි ඉතින් ඒ ගොවිතැන් කටයුතු වල යෙදී ඉන්නවා.
அதனால் நாங்கள் விவசாய நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகின்றோம்.
ගෙවතු වගාව තුළිනුත් අනාගත ආහාර අර්බුදය සඳහා විසඳුම් සෙවීමට මේ කණ්ඩියපිට ගමේ ජනතාව යොමු වී සිටිනවා.
රටේ ගත වෙලා තියෙන මෙම ව්‍යසනයත් එක්ක අපි හිතනවා මේ අපේ රටට ගොවියන් හැටියට යමක් ඉටු වෙන්න ඕනි කියලා.
நாட்டில் ஏற்பட்டுள்ள இந்த அசாதாரண சூழ்நிலையில் விவசாயிகள் என்ற வகையில் எமது நாட்டுக்கு எங்களது பங்களிப்புகளை வழங்க வேண்டும் என்று நாம் நினைக்கின்றோம்.
ඒ නිසා ඉදිරි කන්නේදීත් අපි ගොවි ජනතාව හැටියට මේ අපි බලාපොරොත්තු වෙනවා අපේ ගොවිතැන් කටයුතු සාර්ථකව කරගන්න.
எனவே எதிர்வரும் போகத்திலும் எமது விவசாய நடவடிக்கைகளை வெற்றிகரமாக செய்ய எதிர்பார்க்கின்றோம்.
මේ ඒ නිසා මේ මේ අවස්ථාවේදී අපි හිතනවා ආහාර හිඟයක් ඇති නොවෙන්න අපි මේ ගොවි සංවිධානයෙන් ගොවි ජනතාව දැනුවත් කරලා මේ අපි ගොවිතැන් කටයුතු සාර්ථකව කරගන්න බලාපොරොත්තු.
நாட்டில் உணவு பற்றாக்குறை ஏற்படாமல் இருக்க எமது விவசாய சங்கத்தினால் விவசாயிகளுக்கு தெளிவுபடுத்தி இந்த எமது விவசாய நடவடிக்கைகளை சிறப்பாக செய்ய முயற்சி எடுக்க உள்ளோம்.
කොරෝනා වසංගතය නිසා රටේ ඇති වූ තත්ත්වය හමුවේ අනාගත ආහාර අර්බුදයක් පිළිබඳව බොහෝ දෙනාගේ අවධානය යොමු වී තිබෙනවා. ඒ සඳහා විසඳුම් සෙවීමට තනමල්විල කණ්ඩියපිට වැව ගමේ ජනතාව යොමු වී තිබීම පැසසුම් ලැබිය යුතු කාරණාවක්.
கேகாலை தல்துவை பிரதேசத்தில் ஏப்ரல் முதலாம் திகதி ஊரடங்கு சட்டம் தளர்த்தப்பட்ட போது மக்கள் இப்படித்தான் செயற்பட்டார்கள்.
கேகாலை மாவட்டம் உட்பட நாட்டின் ஒரு சில மாவட்டங்களுக்கு இன்றைய தினம், அதாவது ஏப்ரல் மாதம் முதலாம் தேதி ஊரடங்கு சட்டம் தளர்த்தப்பட்டிருக்கின்றது. நீங்கள் இங்கே காண்பது தல்துவை நகரத்தின் இன்றைய நிலைமையாகும்.
குறிப்பாக இன்றைய தினம் அவிசாவளை பொலிசாரின் அறிவுறுத்தல்களின்படி வியாபாரிகள் தமது வியாபார நடவடிக்கைகளை இருபது மீட்டர் இடைவெளி வைத்தே செய்து வந்தனர்.
අපිට මේ අවිස්සල පොලිසිය තමයි මෙහෙම අඩි විස්ස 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 ඈත් කර කර මෙහෙම කරන්න කිව්වේ. මහ ජනතාව අපහසුවෙන් පත් වුණේ නෑ අද. අද මහ ජනතාවට ඉතාමත් ලේසි ලේසි විදියට තමයි වැඩේ වුණේ.
என்ற போதிலும் சதொச மற்றும் மருந்தகங்களின் வெளியே நீண்ட வரிசை காணப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
கொரோனா தொற்றுக்கு உள்ளாகி இரண்டாவது நபர் நீர்கொழும்பு பகுதியில் உயிரிழந்திருந்தார். அவருடைய மரணத்துக்கு பின்னர் அந்த பகுதியில் சில சலசலப்புகள் ஏற்பட்டிருந்தன, சில பிரச்சனைகள் மேலெழுந்திருந்தன. அந்த பிரதேசத்தின் தற்போதைய நிலை எப்படி இருக்கின்றது என்ற பதிவை அனஸ் அப்பாஸ் எங்களோடு பகிர்ந்து கொள்கிறார்.
உலக அரங்கில் துயர சம்பவங்களை நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் கொரோனா இலங்கையில் நீர்கொழும்பு போர்த்தோட்ட மண்ணையும் விட்டு வைக்கவில்லை. முழு ஊரும் முடங்கிய நிலையில் தற்போது வீதிகள் வெறிச்சோடி கிடக்கின்றன. இந்த வைரஸ் தொற்றால் ஏற்பட்ட இலங்கையின் இரண்டாவது இழப்பாக போர்த்தோட்ட பிரதேசத்தில் இரண்டாயிரத்தி இருபது மார்ச் முப்பதாம் திகதி இடம்பெற்ற மரணம் பதிவாகின்றது. குறித்த மரணத்தின் பின் அவரது குடும்பத்தார் வீட்டில் தனிமைப்படுத்தப்பட்டு பின்னர் தனிமைப்படுத்தலுக்காக மட்டக்களப்புக்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளனர். நாட்டில் ஊரடங்கு அமுலானது முதல் தற்போது போர்த்தோட்டை பிரதேசம் முடக்கப்படும் வரை போர்த்தோட்ட மக்களின் ஒற்றுமையுடனான கூட்டு முயற்சியில் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட உலருணவுப் பொதிகள் விநியோகம் செய்யப்பட்டுள்ளன. இப்பிரதேசவாசி ஒருவர் கூறிய விடயங்கள் இதோ.
நாங்கள் நேற்று அந்த பாதிக்கப்பட்ட அந்த கொரோனா அந்த வைரஸால் பாதிக்கப்பட்ட டவுட்டா லைன்லேருந்து நாங்கள் பேசுகிறோம். அதுலேருந்து ஒரு நாலஞ்சு வீட்டு தள்ளி தான் பேசுகிறேன். அடுத்தது எல்லோரும் எங்களுக்கு ஒரு முன் இருநூற்றி முந்நூறு முந்நூற்றம்பது மாதிரி குடும்பங்கள் இந்த ஏரியாவில். எங்களை வெளியில் பேர்த்து எங்களுக்கு அத்தியாவசியமான தேவைகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய அமைப்புகள் இல்லை. இருந்தாலும் இன்றைக்கு காலையில் எங்களுக்கு இந்த உணவுப் பொதிகள் ஒன்று முறை ஒன்று வந்துச்சு. இருந்தாலும் அதில் சில அத்தியாவசியமான தேவைகள் எங்களுக்கு தேங்காய் எண்ணெய், இது மாதிரி தேங்காய், அடுத்தது பெனடோல் கார்டு, இது மாதிரி அத்தியாவசியமான தேவைகள் இருக்குது. பாம் குப்பியல் இதில் ஒரு ஆத்திர அவசரத்துக்கு எடுக்கிறதுக்கு கூட வெளியில் பேத்துக்கொள்ளாத அமைப்பு. அதனால் இன்ஷா அல்லாஹ் அதுக்குள்ளே ஒரு ஏற்பாடை செஞ்சு தந்துட்டாண்டா அப்போ அந்த விஷயம் எங்களுக்கு பூர்த்தி ஆகிரும்.
தொடராக அமுலில் உள்ள ஊரடங்கு முடக்க நிலையால் கடைகள், பார்மசிகள் அனைத்தும் மூடப்பட்டு கொள்வனவுகள் எதுவும் செய்ய முடியாத, டெலிவரி சேவை கூட இல்லாத நிலை. வறுமை, பட்டினி என பல சோகங்கள் போர்த்தோட்ட பிரதேசத்தில் ஊர் தழுவிய ரீதியில் இந்நாட்களில் ஆட்கொண்டிருக்கின்றன.
மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடி பகுதியில் தற்போதைய நிலை எப்படி இருக்கின்றது என்ற விடயத்தை எங்களுடைய நிருபர் இப்படி பகிர்ந்து கொள்கிறார்.
மட்டக்களப்பு மாவட்டத்தில் களுவாஞ்சிகுடி பிரதேசத்தின் இன்றைய நிலை.
ஊரடங்கு சட்டம் தளர்த்தப்பட்ட வேளையில் மக்கள் நடமாட்டம் மிக குறைவாகவே காணப்பட்டது. மற்றும் களுவாஞ்சிகுடி பிரதேச சபைக்கு உட்பட்ட பிரதேசங்களிலும் மக்கள் நடமாட்டம் மிக குறைவாகவே காணப்பட்டது. அத்துடன் பஸ் தரிப்பு நிலையங்களும் வெறிச்சோடி காணப்பட்டன. அத்துடன் களுவாஞ்சிகுடி பிரதேசத்துக்குட்பட்ட பிரதான சந்தை மூடப்பட்ட நிலையில் காணப்பட்டது. ஏனைய ஊரடங்கு சட்டம் தளர்த்தப்பட்ட நாட்களை விட இன்று சன நெரிசல் மிக குறைவாகவே காணப்பட்டது. நடமாடிய மக்கள் சுய பாதுகாப்புடனும் சமூக இடைவெளியினையும் பேணினர். இதன் மூலம் மக்கள் இதுவரை கொண்டிருந்த விழிப்புணர்வு மேலும் அதிகரித்துள்ளமை தெரிய வருகிறது. காரணம், மக்களுக்கு தேவையான உணவுப் பொருட்கள் மற்றும் மரக்கறி வகைகள் வீடுகளிலேயே இருந்து பெற்றுக்கொள்ளும் வாய்ப்பை ஏற்படுத்தியதே ஆகும். இது சம்பந்தப்பட்ட ஒழுங்குகளை களுவாஞ்சிகுடி பிரதேச சபையே செய்து கொடுத்தது.
colombo மாலவ பகுதியிலிருந்து ஒரு முக்கியமான தகவலை மஞ்சுள எங்களோடு பகிர்ந்து கொள்கிறார். குறிப்பாக வீதியில் வாழ்பவர்கள், யாசகர்களுடைய நிலை இப்பொழுது பரிதாபமாக இருக்கின்றது. அவர்களுடைய ஒரு நேர உணவை பெற்றுக் கொள்வதும் மிகப்பெரிய சிரமமாக மாறி இருக்கின்றது. அப்படியான ஒரு பதிவு மாலபே பகுதியிலிருந்து பதிவாகிறது.
colombo மாவட்டத்தில் ஊரடங்கு சட்டம் இன்னும் அமலில் உள்ளது. ஊரடங்கு வேளையில் அத்தியாவசிய பொருட்களை பெற்றுக்கொள்ள முடியாத ஒரு பிரிவினர் இன்னும் தலைநகரில் வாழ்கிறார்கள். அதிலும் குறிப்பாக வயதானவர். அப்படியானவர்களை சந்திப்பதற்காக செல்கிறோம்.
ප්‍රශ්නේ මොකක්ද දන්නවද බේත්?
බේත් අර ෆාමසි ඇරලා කියලා කිව්වා. ඒ අයිනන් මොකද්ද කියලා අපි පාර දිගේ යනවා.
හෙට අරිනවයි කිව්වා.
ඔව් හිත හරියන්නේ.
ටීවී නෑනේ.
ඉතින් නෑ පයින් යන්නේ. පයින් යනවා මේ එතෙන්ට යනකම්. ඒ පොලිසියෙන් අහනවා.
ம்.
ඇහුවට ඉතින්
අපි පෙන්නනවා ඉතින් ඒගොල්ලන්ගෙනුත් අහනවා පොලිසියෙන් ඇත්තද කියලා.
කෑම ගේන්න යන්නේ මෙහෙමයි.
ஒரு போலி செய்தியால் தன் வாழ்வாதாரத்தை இழந்த ஒரு தொழிலாளியின் கதையை பகிர்ந்து கொள்கிறார் அஹ்சன் அக்தார்.
அக்குரணையில் கொரோனா நோய் தொற்றுக்குள்ளான நபர் இந்தியாவில் இருந்து வந்ததன் பின்னர் கண்டி, கட்டுகஸ்தட்ட, கலகெதர, மாவத்தகம, பரகஹதனிய மற்றும் குருநாகல் உள்ளிட்ட பிரதேசங்களில் உள்ள காலணி விற்பனை செய்யும் கடைகளில் உலா வந்ததாக போலியான செய்தியொன்று சமூக வலைதளங்களில் பரவியது. இந்த செய்தியை தொடர்ந்து குறித்த பிரதேசங்களில் உள்ள காலணி விற்பனையாளர்கள் பல சவால்களுக்கு முகம் கொடுக்கின்றனர்.
எனக்கு ஃபோன் கால் ஒன்று வந்துச்சு மிரட்டி, அதாவது இப்படி நீ சாமான் எடுத்தாய் தானே, உண்மையை சொல்லுண்டு, அதாவது என்னை மிரட்டுற மாதிரி ஒரு கோல் ஒன்று வந்துச்சு. அவங்க வந்து என்னை கடையை மூட சொல்லி சொன்னாங்க. இது நான் ஒன் ஒன் நைனுக்கு எந்த அளவுக்குன்னா நான் பாதிக்கப்பட்டு ஒன் ஒன் நைனுக்கு கோல் அடித்து கூட நான் இதை ரிப்போர்ட் பண்ணேன். ஆனால் இது வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுத்ததாக எனக்கு இது வரைக்கும் அப்படி ஒரு இன்ஃபர்மேஷன் கிடைக்கல. ஆனால் நான் உறுதியாக சொல்கிறேன், அக்குறணையிலேருந்து எந்த ஒரு நபருமே எனக்கு இது வரைக்கும், நான் கடை திறந்து இது வரைக்கும் கூட சொல்லலாம், எந்த அந்த மாதிரி ஒருத்தரை நான் கண்டும் இல்லை. அவரை நான் அவரோட நான் எந்த ஒரு டீலிங்கும் பண்ணியது கிடையாது. அதே மாதிரி இது கொஞ்ச காலத்தில் யாருமே எனக்கு கடைக்கு ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு மேலே இருக்கும் யாருமே எனக்கு கடைக்கு சாமான் எடுத்துகிட்டு வந்ததும் இல்லை. நான் யார்ட்டையும் பர்ச்சேஸ் பண்ணதும் கிடையாது.
இந்த செய்தியை உண்மை என்று நம்பிய பலரும் ஷேர் செய்தனர். மேலும் கொரோனா தொற்று தொடர்பான ஒரு அச்சம் நிறைந்த சூழல் பரகாதனிய உள்ளிட்ட பிரதேசங்களில் காணப்பட்டது.
colombo மட்டக்குளிய காக்கைத்தீவு பகுதியில் இருக்கின்ற தற்போதைய கள நிலவரம் சம்பந்தமான தகவல்களை எங்களோடு பகிர்ந்து கொள்கிறார் பிரியதர்ஷன்.
colombo மட்டக்குழி பகுதியிலும் அதனை அண்டிய காக்கைத்தீவு பகுதியிலும் இன்றைய தினம் மக்களின் நடமாட்டத்தை அவதானிக்க முடிந்தது. குறித்த பிரதேசங்களில் மருந்தகங்கள் திறந்திருந்தமையால் மக்கள் தமக்கு தேவையான மருந்துகளை கொள்வனவு செய்வதில் ஆர்வத்துடன் இருந்தனர். ஒரு சில மருந்தகங்களில் சமூக இடைவெளியை கடைபிடிப்பதில் மக்கள் தான் தோன்றித்தனமாக இருந்ததை அவதானிக்க முடிந்தது. இதேவேளை மட்டக்குழி விஸ்வேக் மைதானத்திற்கு அருகிலுள்ள சந்தியில் போலீசார் வீதி தடை போட்டு சோதனையில் ஈடுபட்டிருந்ததையும் அவதானிக்க முடிந்தது.
கோவிட் நைன்டீன் கொரோனா தொற்றுக்கு உள்ளாகி ஒருவர் உயிரிழக்கும் போது அவரை தகனம் செய்வது அல்லது புதைப்பது சம்பந்தமாக பல்வேறுபட்ட கருத்துக்கள் நிலவி வருகின்றன. இது சார்ந்த பல சர்ச்சைகள் தற்போது எழுந்திருக்கின்ற சூழ்நிலையில் எங்களுடைய செய்தியாளர் நிராஷா அவர்கள் colombo மாநகர சபையின் சிரேஷ்ட மருத்துவ உத்தியோகஸ்தர் டாக்டர் ருவான் விஜயமுனி அவர்களை சந்தித்திருக்கின்றார்கள். அவர்களுடைய கருத்து அடுத்து.
යම් හේකින් කොවිඩ්
கோவிட் நைன்டீனினால் பாதிக்கப்பட்டு யாரும் இறந்தால் அதன்போது எடுக்க வேண்டிய நடவடிக்கைகளை நான் மிகவும் தெளிவாக வழங்கியிருக்கின்றேன்.
යම් කෙනෙක් මිය ගියොත් ඒ සඳහා ගත යුතු ක්‍රියාමාර්ග පිළිබඳව ඉතාමත්ම පැහැදිලිව දීලා තියෙනවා colombo නගර සියලුම සමාගම් අධ්‍යක්ෂකවරුන්ට, ඒ වගේම colombo නගර සභා ජන පාලනය කරනවා කනත්තවල් හතරක්, බොරළ, කිරුළපන, ටොරින්ටන්, ඒ වගේම ශ්‍රමණීය තියෙනවා.
கொழும்பில் உள்ள ஃபியூனரல் டிரெக்டர்ஸிற்கும் மயானங்களின் நிர்வாகிகளுக்கும் நான் அறிவித்திருக்கின்றேன். கொழும்பில் நான்கு மயானங்கள் இருக்கின்றன. வடகொழும்பில் அமைந்துள்ள மயானம், பொரளை, கிருளப்பனை, டொரிங்டன் போன்ற மயானங்கள் காணப்படுகின்றன.
ඒතර මේ ස්ථානවල ස්ථාන භූමි පාලකවරුන්ට ඇත්ත වශයෙන්ම පළමුවෙනිම දේ තමයි මේ
முதலாவது விடயம்தான், தற்போதுள்ள பரிசோதனைகளின்படி இந்த நோயினால் இறந்தால் அந்த உடலில் உள்ள கலங்களிலும் இதன் தாக்கம் இருக்கலாம்.
දැනට කරලා තියෙන පරීක්ෂණ අනුව අපි දන්නවා පුද්ගලයාගේ ඇඟේ ශ්ලේෂ්මල පණ යනකොට සෙම එළියට එන්න පුළුවන්, සොටු එළියට එන්න පුළුවන්.
உயிர் பிரியும் போது சளி, குருதி, வேறு திரவங்கள் போன்றன வெளிவரலாம். அவற்றில் வைரஸ் இருக்கலாம். சில நேரம் மலசலம் வெளியேறலாம்.
ඒ
அதிலும் இந்த வைரஸ் இருக்கும்.
අවස්ථා තියෙන මේ සියල්ල මේ වෛරසය ඒ වගේම මේ වෛරසය
எனவே கடும் ஆபத்து இதில் காணப்படுகின்றது. சுகாதார அதிகாரிகளுக்கும் அவர்களுக்கு நெருக்கமானவர்களுக்கும் இந்த நோய் பரவுவதற்கான ஆபத்துள்ளது.
තමයි මේ වෛරසය. එතකොට විශාල
அதனால் தான் உலக சுகாதார நிறுவனமும் எங்களது பிரதான சட்ட வைத்திய ஆலோசனை நிபுணர்களும் சில வழிகாட்டுதல்களை கூறியிருக்கின்றார்கள்.
වේදිකාවක් කාන්තාරයක් තියෙනවා සෞඛ්‍ය මේ බලධාරීන් ඒ බෝධිය.
ஒரு சுற்று நிருபம் மூலம் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார்கள்.
ඒ වගේම එය ඔවුන්ගේ සංකල්ප කරනවා.
அதாவது எந்த ஒரு காரணத்திற்காகவும் ஏம்பம் பண்ண முடியாது.
ඒක නිසා තමයි ඉතාමත් පැහැදිලි ලෙස සෞඛ්‍ය සංවිධානයත් අපේ ප්‍රධාන
மருத்துவமனைகளில் இறந்தவர்களின் உடலை ஒரு பையில் அடைத்து முகத்தை மாத்திரம் காட்ட முடியும்.
වත් නියෝග කරලා තියෙනවා
அதுவும் தூரத்தில் வைத்துத்தான் காட்டலாம். அதையும் செய்யாமல் இருப்பதுதான் என்னுடைய கருத்து.
ලෙස මොනම හේතුවක් නිසාවත් මේ එම්බාම් කරන්න ඉස්පිරිතාලේ ඒ මියගිය තැනැත්තාගේ
அவர்களுக்கு இறுதி மரியாதை செலுத்துகின்ற இந்த சந்தர்ப்பம் உண்மையில் கவலையான ஒரு நிலை என்பது எங்களுக்கும் தெரியும். ஆனால் எங்களுக்கு வேறு எதுவும் செய்ய முடியாது.
මඩ බෑග් එකට දාලා මූණ විතරක් පොඩ්ඩක් පෙන්වන්න පුළුවන්.
இதனால் ஏனையவர்களுக்கும் இந்த நோய் பரவ முடியும்.
ඒකත් ඈතින් තියලා.
எனவேதான் எந்த காரணத்திற்காகவும் ஏம்பம் செய்வதில்லை.
එතකොට ඒකටත් නොයනවා නම් මාගේ
உடலை வைத்து முதலில் பையை சீல் பண்ணுவோம்.
ඒ තැනැත්තාට පහර දක්වන්න අපි මම දන්නේ ඉතාමත්ම කම්පනීය
அதை ஒரு பெட்டியிலிட்டு அதையும் சீல் பண்ணுவோம். பிரதானமாக தகனம் செய்ய வேண்டும்.
දෙයක් නෑ.
பல பேர் கேட்கின்றார்கள், சாம்பலை பெற முடியுமா என்று.
ඒ ඔය කියන කිය
சாதாரணமாக தகனத்தின் பின் இந்த சாம்பலில் வைரஸ் இருக்காது.
රෝගය පැතිරෙන්නට පුළුවන්. එතකොට ඒක නිසා මොනම
இருப்பினும் ஏனைய இடங்களில் வைரஸ் பட்டிருக்க வாய்ப்புகள் உண்டு.
නෑ. මේ පෙට්ටියත් සීල් කරලා අදාළ පෙට්ටිය කරලා ප්‍රධාන වශයෙන් කළ යුත්තේ ආදාහනය.
பாத்திரங்களில், முட்டிகளில் அது பட்டிருக்கலாம். எனவே அப்படியான கோரிக்கைகளையும் நீங்கள் வைக்காதீர்கள். மயான நிர்வாகிகளுக்கு இப்படி சாம்பலை வழங்க வேண்டாம் என நாங்கள் வினயமாக கேட்டிருக்கின்றோம்.
එහිදී අඩු ගන්න පුළුවන්. සාමාන්‍යයෙන් අපි කියනවා
இரண்டாவது, முடிந்தளவு தகனம் செய்யுமாறுதான் நாம் அனுமதி வழங்குவோம்.
පස්සේ
ஏதாவது ஒரு காரணத்திற்காக ஒரு மத நம்பிக்கையின்படி அவர்கள் தகனம் செய்வதில்லை, புதைப்பதுதான் நடைமுறை என்றால் அப்படியாயின் நாம் விசேடமான பாதுகாப்பு நடவடிக்கைகளை அந்த இடத்தில் எடுக்க வேண்டும்.
වෙන කරන්න වෙලා තිබ්බා. තැවරෙන්න පුළුවන් නිසා ඒ භාජනය කරන්න පුළුවන්. එවැනි එවැනි කරන්න කියලා
நான் அதற்கான ஆலோசனைகளை வழங்கியிருக்கின்றேன்.
දේශනා තියෙනවා.
குறைந்தது எட்டு அடி ஆழமான குழி தோண்ட வேண்டும்.
ඒක ඒක පූර්ණ ආදාහනය කිරීම තමයි
அந்த பெட்டியை குழியில் வைக்க பயன்படுத்தும் கயிறு சாதாரணமாக மீள பயன்படுத்துபவை, விலை கூடியவை.
යම් හේතුවකට යම් ආගමික
ஆனால் இந்த சந்தர்ப்பத்தில் அவற்றையும் அந்த குழியிலிட்டு மூட வேண்டும்.
විශ්වාසවල ඒ අය ඒගොල්ලෝ පිළියම් කිරීම අවශ්‍ය නම් ඒ සඳහා අපි කටයුතු සලස්වා තියෙනවා.
எது எப்படியோ அத்தியாவசியமான இப்படியான மத நம்பிக்கைகள் காரணமாக புதைக்க வேண்டிய நிலை வந்தால் அதற்கான நடவடிக்கைகளை நாம் மேற்கொண்டிருக்கின்றோம்.
මම තමයි ඉක්මන් කරන්නේ ආදාහනය කිරීම වඩා.
ஆனால் நான் பரிந்துரை செய்வது தகனம் செய்வதைத்தான். அதுவே பொருத்தமான முறையாகும்.
கண்டி நகரின் தற்போதைய சூழ்நிலை எப்படி அமைய பெற்றிருக்கின்றது, இது சம்பந்தமான தகவலை எங்களோடு பகிர்ந்து கொள்கிறார் ரசூல்.
கோவிட் நைன்டீன் வைரஸ் தொற்று காரணமாக நாடளாவிய ரீதியாக ஊரடங்கு சட்டம் பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. அதேபோன்று கண்டி மாவட்டத்திலும் கோவிட் நைன்டீன் வைரஸ் காரணமாக மறு அறிவித்தல் வரை ஊரடங்கு சட்டம் பிறப்பிக்கப்பட்டு மக்கள் தத்தமது இருப்பிடங்களிலே பேணுதலாக இருந்து கொண்டிருக்கும் ஒரு சூழ்நிலையை அவதானிக்க முடிகின்றது. நாட்டிலே தற்போது போக்குவரத்து முற்றாக தடைப்பட்டிருக்கின்றது. அதே போன்று இந்த பிரதேசத்திலும் கண்டி தென்னகுமர பிரதேசத்திலும் குறிப்பாக போக்குவரத்து தடைப்பட்டிருக்கின்றது. மக்களின் இயல்பு வாழ்க்கை முற்றாக முடங்கி போயிருக்கின்றது. எனவே இந்த மக்களுக்கு தேவையான மரக்கறி வகைகள், அதே போன்ற அத்தியாவசிய பொருட்களை சிறு வியாபாரிகள், வர்த்தகர்கள் தத்தமது வாகனங்களில் ஆங்காங்கே சென்று விற்பதை அவதானிக்க முடிகின்றது. அதே போன்று இந்த மக்களின் அவசர தேவைக்கு பணத்தை பெற்றுக்கொள்வதற்காக நடமாடும் ஏடிஎம் சேவையொன்றும் இலங்கை மக்கள் இலங்கை வங்கியினால் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது.
இதுதான் இப்போதைய கண்டி தென்னகுமர பிரதேசத்தின் சூழ்நிலையாக இருக்கின்றது. மீடியா கப் வாட்சுக்காக நான் கே எம் ரசூல்.
ஏ நைன் வீதி என்பது இலங்கையில் மிக பிரபலமான ஒரு வீதி. அந்த வீதியின் தற்போதைய நிலை சம்பந்தமாகத்தான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கின்றோம். வவுனியா பிரதேசத்திலும் ஓமந்தை ஏ நைன் வீதியிலும் தற்போதைய நிலை எப்படி இருக்கின்றது என்ற தகவலை எங்களுடைய பிராந்திய செய்தியாளர் எங்களோடு பகிர்ந்து கொள்கிறார்.
ஊரடங்கு தளர்த்தப்பட்டிருந்த வேளையிலும் கூட ஏனையின் வீதியில் தொடர்ந்தும் போலீசார் மற்றும் பாதுகாப்பு படையினர் இணைந்து சோதனை நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்தனர். அத்தியாவசிய பொருட்கள், மருந்து பொருட்கள், மரக்கறிகள் என்பவற்றை கொள்வனவு செய்வதற்காகவும் வங்கிகளில் பணம் பெறுவதற்காகவும் மக்கள் நகருக்கு வருகை தந்திருந்தனர். வங்கிகள் வாடிக்கையாளருக்கு சேவை வழங்கியதையும் அவதானிக்க முடிந்தது. அதேவேளை சமுர்த்தி வங்கி மூலம் வழங்கப்பட்ட பணம் கிராம உத்தியோகத்தர்கள் மூலம் அவர்களது இல்லங்களுக்கு அனுப்பி சேவை வழங்கப்பட்டதையும் அவதானிக்க முடிந்தது. விவசாயிகள் தமது உற்பத்தி பொருட்களை தாமே விற்பனை செய்யக்கூடியவாறு வியாபாரத்துக்காக வவுனியா மன்னார் வீதியில் காமினி மகா வித்தியாலயத்துக்கு முன்பாகவும் வவுனியா மகா வித்தியாலயத்துக்கு முன்பாகவும் புதிய பஸ் நிலையத்துக்கு அருகாமையிலும் வவுனியா நகர சபையினரால் வவுனியா நகர சபையினரால் இடம் ஒதுக்கீடு வழங்கப்பட்டு நகர பகுதியில் பொதுமக்களின் நடமாட்டம் குறைக்கப்பட்டிருந்தது.
மூன்று தசாப்த கொடிய யுத்தத்தில் தன் கணவனை இழந்து விதவையாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு பெண் தற்போது முகக்கவசம் விற்பனையில் ஈடுபடுகின்றார். அந்த பெண்ணின் கதையை எங்களோடு மட்டக்களப்பிலிருந்து பகிர்ந்து கொள்கிறார் அகல்யா.
நான் ஈஸ்வரி ஸ்ரீகாந்தன், மாணிக்கபுரம். கடந்த கால யுத்தத்தின் போது எனது கணவர் இறந்ததுக்கு பிறகு என்னுடைய தையலில் தான் என்னுடைய மூணு மூன்று பிள்ளைகளையும் படிப்பித்து கொண்டு வரேன். என்னுடைய வாழ்வாதாரமும் தையல் தான் எனக்கு முக்கியத்துவம் கொடுக்குது. அந்த வகையில் நான் சமூக சேவையும் செய்து கொண்டு வாரேன். மாத சங்க தலைவியாகவும் இருக்கிறேன். இந்த வருடம் எனது மூத்த மகன் யூனிவர்சிட்டிக்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். நான் சாதாரண உடுப்புகளும் பாடசாலை சீருடைகளையுமே தைத்து வருகின்றேன். தற்போது இந்த கொரோனா வைரஸ் தொற்று காரணமாக எனக்கு இந்த மாஸ்க் ஆர்டர் நிறைய கிடைச்சிருக்கிறது. அந்த மாஸ்க் தச்சு கொடுக்குற ஆர்டரை அடுத்தவங்களோட உயிரை பாதுகாக்கிறதுக்காக நான் இப்போ மற்ற வேலைகளெல்லாம் விட்டுட்டு இந்த முகமூடி கவசம் தைக்கிறத இரவு பகலாக ஈடுபட்டு கொண்டிருக்கிறேன். இதால் எனக்கு நிறைய ஆர்டர்கள் வந்திருக்குது. வருமானமும் நிறைய கிடைக்கப்படுது.
மீடியா கோவின் ஊடாக நாடளாவிய ரீதியில் பயிற்சி பெற்ற கையடக்க தொலைபேசியின் ஊடாக ஊடக செயற்பாடுகளில் ஈடுபடுகின்றவர்கள் இந்த நிகழ்ச்சிக்காக உங்களுடைய பதிவுகளையும் உங்களுடைய கிராமங்களில் இருக்கின்ற செய்திகளையும் அனுப்பி வைக்கலாம். அந்த அடிப்படையில் media co watch at Gmail dot com என்கின்ற மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுடைய செய்திகளை அனுப்பி வையுங்கள். அதேவேளை மேலதிக தகவல்களை தெரிந்து கொள்வதற்காக நிராஷா மற்றும் அஸ்வர் ஆகியோரை நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். குறிப்பாக இந்த நிகழ்ச்சியை எங்களுக்கு ஒருங்கிணைத்து தருவதில் இலங்கைக்கு இலங்கை அபிவிருத்திக்கான ஊடகவியலாளர் மன்றம், மீடியாகோ இளம் ஊடகவியலாளர்கள், ஊடக மற்றும் தகவல் எழுத்தறிவு மையம் ஆகியன ஒருங்கிணைத்து தந்திருக்கின்றார்கள். இலங்கை அபிவிருத்திக்கான ஊடகவியலாளர் மன்றம், மீடியாகோ இளம் ஊடகவியலாளர்கள், ஊடக மற்றும் தகவல் எழுத்தறிவு மையம் ஆகியவற்றுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் விஸ்வின். மீண்டும் நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.